ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வீடுகளில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் சின்ன சின்ன தவறுகள்தான் குடும்பத்தில் மிக பெரிய பாதிப்பையும் சிக்கலையும் ஏற்படுத்துகின்றன. இதை மையப்படுத்தித்தான் நாள், கிழமை, திசை, வாஸ்து என்று நம்முடைய முன்னோர்கள் வகை வகையாக பிரித்து வைத்துள்ளார்கள். அந்த வகையில் சில பழைய பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் சில பழைய பொருட்கள் பயன்படுத்தினால் தவறில்லை என்றும் சொல்கிறார்கள். அது என்னென்ன இங்கு சுருக்கமாக பார்க்கலாம். வீடுகளில் தினந்தோறும் மாலை நேரத்தில் முன்பக்க வாசலில் தீபம் ஏற்றினால் மகாலட்சுமி மகிழ்ச்சியடைந்து அந்த வீட்டுக்கு வரக்கூடும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இதனால் குடும்பத்தில் பொருளாதார நிலையும் வலுப்பெறுவதுடன் வீட்டிலிருந்து எதிர்மறை அகற்றப்பட்டு நேர்மறை சக்திகள் பெருகும். எனவே சுத்தமான சரியான பொருட்களையே பயன்படுத்த வேண்டும். வீட்டில் உள்ள பொருட்கள் பழையதாகிவிட்டாலோ அல்லது பயன்படுத்தாமல் விட்டுவிட்டால் அந்த பொருட்களை பயன்படுத்தலாமா? எந்த அளவுக்கு பழைய பொருட்கள் வீட்டில் வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு தரித்திரங்கள் நம்மை சூழ்கின்றன என்று அர்த்தம். எனவே வீட்டில் பயன்படுத்தாத பொருட்களை முதலில் வெளியே வீசி எறிய வேண்டும். அதே போல பழைய துணிகளை வீட்டில் நிறைய சேர்ந்துவிட்டால் முதலில் அப்புறப்படுத்திவிட வேண்டும். வீட்டில் அவைகளை சேர்த்து வைத்தால் எதிர்மறை சக்திகள் பெருகிவிடும், முன்னேற்றத்திற்கு தடையாகிவிடும். பயன்படுத்தாத பழைய துணிகளை குப்பையில் போட்டுவிடக்கூடாது. இது தோஷங்களை அதிகப்படுத்தும். பழைய துணிகள் ஒன்று சேர்த்து நெருப்பில் போட்டு கொளுத்திவிடலாம். பழைய துணிகளை உடுத்தாமல் இருந்தால் அவைகள் கிழியாமலும் இருந்தால் மற்றவர்களுக்கு தானமாக தரலாம். உடுத்தும் துணிகளை துவைக்காமல் தானம் தரக்கூடாது. கிழிந்த துணிகளையும் தானம் தரக்கூடாது. துவைத்த துணிகளே என்றாலும் அதை கசங்கி போய் தானமாக தரக்கூடாது. சரியாக மடித்து ஒரு பேப்பரில் சுற்றி வைத்து தானம் தர வேண்டும். அதாவது தானம் தரும்போது அதை வாங்குபவர்களின் மனம் குளிர வேண்டும். பழைய அகல் விளக்குகள் பயன்படுத்தாமல் இருந்தால் அதை மீண்டும் பயன்படுத்தலாம். புதிய அகல் விளக்குகளை வாங்கி தீபம் ஏற்றினாலும் அந்த பழைய அகல் விளக்குகள் வீட்டில் இருந்தால் சுத்தம் செய்து விளக்கேற்றலாம். இதற்கு முன்னதாக சுடுநீரில் விளக்குகளை போட்டு அதில் சோப்பு பவுடரை கொட்டி கலந்து ஊற வைக்க வேண்டும். விளக்குகள் நன்றாக ஊறினால்தான் பழைய எண்ணெய் பிசுக்கள் தங்கி இருந்தாலும் நீங்கிவிடும். அதுபோல பழைய அகல் விளக்குகள் அனைத்தையும் சேர்த்து கழுவி உலரவிட்டு பயன்படுத்தலாம்.
புதிய விளக்குகளை வாங்கி வந்தாலும் கூட இது போலவே பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு ஊற வைக்க வேண்டும். இரவு ஊறவிட்டு மறுநாள் காலையில் அலசி உலரவிட்டு எடுக்கலாம். இப்படி செய்தால் விளக்கில் ஊற்றப்படும் எண்ணெய் கசிந்து விடாமல் இருக்கும். சில சமயம் விளக்கில் ஈரம் அதிகமாக இருந்தாலும் எண்ணெயை உறிஞ்சிவிடும். அதுபோல காய்ந்த மண் அகல் விளக்குகளில் திரி போடும் இடத்தை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் சந்தனம், குங்குமம் வைப்பது சிறப்பு. சாமி படம் போட்ட பழைய கேலண்டர்கள் இருந்தால் அதனை சிலர் குப்பையில் போட்டு விடுவார்கள். சிலர் கோவிலில் மரத்தடியில் குளத்தடியில் வைத்து விடுவார்கள். அல்லது வெளியில் கொண்டு சென்று வீச மனமின்றி வீட்டிலேயே வைத்திருப்பார்கள். மேலும் சிலர் பழைய கேலண்டர் மீதே புது கேலண்டரை மாட்டி விடுவார்கள். இது போன்ற காரணங்களினாலும் குடும்பத்தில் இன்னல் அதிகமாகும். வாழ்வின் முன்னேற்றத்திற்கு தடையை இவை ஏற்படுத்திவிடும். குடும்பத்திலும் எதிர்மறை ஆற்றலை உண்டு பண்ணிவிடும். பழைய கேலண்டர்கள் என்றாலே இவைகளை முதலில் ஓடும் நீரில் விட்டுவிட வேண்டும். தீப திரியை மாற்றும் போது பழைய திரியை என்ன செய்வதென்று தெரியாமல் சிலர் குழம்பக்கூடும். சிலர் குப்பையில் போட்டு விடுவார்கள். இப்படி செய்யக்கூடாது. பழைய எரிந்த திரிகள் அனைத்தும் சிறிது சிறிதாக சேர்த்து வைக்கலாம். ஏதேனும் ஒரு நாளில் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றாக உட்கார வைத்து திருஷ்டி கழிக்கலாம். பழைய திரிகளை தூபக்காலில் போட்டு அனைவரும் வலமிருந்து இடமாக 3 முறையும் இடமிருந்து வலமாக 3 முறையும் திருஷ்டி செய்யலாம். திருஷ்டி கழித்த திரிகளை குப்பையில் போட்டுவிடக்கூடாது. அவைகளை வீட்டு வாசலிலேயே குவித்து எரிக்க வேண்டும். திரிகள் எரிந்து சாம்பலானதும் அந்த சாம்பலை குப்பையில் கொட்டாமல் ஓடும் நீர் அல்லது சமையலறை சிங்கில் கொட்டி தண்ணீர் ஊற்றிவிட வேண்டும். போல மொட்டை மாடியில் உபயோகப்படுத்தாத பொருட்களை போட்டு வைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு உடைந்து போன சேர், டேபிள் உள்ளிட்ட நாற்காலிகள், பழைய துடப்பங்கள், இரும்பு பொருட்கள் போட்டு வைக்கக்கூடாது. தேவையில்லை என்றால் உடனே அவைகளை தூக்கி வெளியேற்றி விட வேண்டும். மாடி சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் அம்மிக்கல், ஆட்டுக்கல் உள்ளிட்டவைகளை போட்டு வைத்திருப்பார்கள். அவைகளை வெளியில் எறிந்துவிட வேண்டும். அதே போல வீட்டினுள் நின்று போன கடிகாரம், உடைந்த கடிகாரங்களை பயன்படுத்தவும் கூடாது, வைத்திருக்கவும் கூடாது. வீட்டில் குவியலாக செருப்புகளை போட்டு வைப்பதும் பிரச்சனைகளை தந்துவிடும். பயன்படுத்தாத பழைய செருப்புகள் இருந்தால் முதலில் அதனை வெளியே வீசிவிட வேண்டும். பழைய செருப்புகளை வைத்திருப்பதும் கஷ்டத்தை தந்துவிடும். மற்ற அறைகளைப் போலவே ஸ்டோர் ரூம்களையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்க பழைய துடப்பங்கள் மட்டுமல்ல, வீட்டில் தரையை துடைக்கும் மாப்களையும் அங்கே வைக்க வேண்டாம் என்கிறார்கள்.
ஒரு சிலர் வாகனங்களின் பழைய பொருட்களை, பழைய டயர்கள் அல்லது உதிரி பாகங்களை ஸ்டோர் ரூமில் வைத்திருப்பார்கள். இந்த பொருட்கள் தேவையில்லை என்றால் அல்லது உடைந்திருந்தால் உடனே அப்புறப்படுத்தி விடலாம். ஒரு சிலர் பழைய செய்தித்தாள்கள், பத்திரிகைகள் சேகரித்து வைத்திருப்பார்கள். அவற்றை விற்றுவிட வேண்டும். நீண்ட நேரம் அங்கேயே போட்டு வைப்பதும் குடும்பத்துக்கு சங்கடத்தை ஏற்படுத்திவிடும். இதில் ஓடாத மின்சாதன பொருட்கள், தையல் மிஷின் போன்றவைகளையும் சேர்த்துக் கொள்ளலாம். உடைந்த பூட்டு, உடைந்த பீரோவின் பூட்டு, பீரோவில் உடைந்த கைப்பிடி இவைகளையும் வயிற்றில் வைத்திருக்க கூடாது. அதேபோல கட்டில் பழையதாக இருந்தாலும் உபயோகப்படுத்தும் நிலையில் இருந்தால் பரவாயில்லை. ஒருவேளை உடைந்த கட்டில், ஆட்டம் காணும் கட்டில் இவைகளை பயன்படுத்தினால் நோய் நொடிகள் குடும்பத்துக்கு வந்து சேரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.